Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து Value Updates. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா நம்ம போடுற ஒரு வீடியோ வந்து அப்டேட் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணும் பொழுது. மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு வழக்கோ வழக்கு சட்டமோ வந்து நம்ம பதிவு செய்யும் பொழுது அதை நீங்கள் வந்து முக்கியமாக வந்து ஃபுல் கண்டென்ட்டாக பாருங்கள். ஃபுல் கண்டென்ட்டாக பார்த்தா தான் உங்களுக்கு வந்து நல்ல அப்சர்வேஷன், அந்த சட்டம், அந்த வழக்கு எல்லாமே வந்து புரிய வரும். அந்த வழக்கு என்ன சொல்கிறார்கள் அப்படிங்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு சோசியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ் எல்லாத்துலேயும் வந்து அனுப்புங்க. அது வந்து மிகவும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் மூலமாக வந்து சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு வழக்கு சட்டம் பார்க்க போகிறோம். நேஷ்னல் டிஸ்பியூட் ரெட்ரஸல் கமிஷன், அதாவது தேசிய நுகர்வோர் தீர்ப்பாணையத்தில் வந்து ஒரு வழக்கு. அந்த வழக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டுமான நிறுவனத்திற்கு உத்தரவிட்டு இருக்கிறது. அது என்னன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஏன் அப்படி இம்பார்ட்டன்ட் சொல்கிறோம் அப்படின்னா, மெட்ரோ சிட்டிஸில் மட்டும் இல்லாமல் இப்போ வந்து மற்ற சிட்டிஸ்லேயும் ஃப்ளாட் சிஸ்டம்ஸ் வந்துட்டு அந்த ஃப்ளாட் சிஸ்டத்தில் இது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது நம்ம வந்து வீடு வந்து கட்டிகிட்டு இருக்கும்போதே பணம் வந்து வாங்கி கட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸ்லாப் வைஸில் வந்து கட்டுவாங்க. அந்த ஸ்லாப் ரைஸாக நம்ம பே பண்ணிகிட்டு இருப்போம். முடிஞ்ச பிறகு நமக்கு பொசஷன் கொடுப்பாங்க. அடுத்த வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கட்டி முடித்த பின்பு நம்ம போய் அதை வந்து வாங்குவோம். அப்போ என்ன வந்து பார்க்கணும், பெர்யூஸ் பண்ணணும். ஒரு வீடு வாங்கிய ஒரு வீடு வாங்கும் பொழுது என்ன ஒரு பொசஷன் எடுக்கும்போது என்ன முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது Occupation Certificate அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. கட்டுமானம் வந்து முடிந்த பிற்பாடு அதனுடைய அத்தாரிட்டிஸ், கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் அந்த கட்டு கட்டுமானத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து அசஸ் பண்ணி சட்டப்படி இருக்கிறதா, வரைபடம்படி இருக்கிறதா, சட்டத்திற்கு உட்பட்டு கட்டப்பட்டிருக்கிறதா அப்படின்னு பார்த்து அந்த ஆக்குபேஷன் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. அதாவது சிசின்னு சொல்லுவாங்க. அதை வந்து கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட், அதாவது ஒரு கட்டிடம் கட்டி முடிச்சாச்சு அப்படின்னா வெறும் கட்டி முடித்தது மட்டும் இல்லை, எல்லாத்தையும் சட்டத்தை அரசாங்க விதியை வந்து ஃபாலோ பண்ணி அதை கம்ப்ளை பண்ணி கட்டி முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். அதை ஓசி இல்லை சிசி, Occupation Certificate சிசி, அது ரெண்டும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. இதில் வந்து வழக்கு ஒன்று வந்து முக்கியமான வழக்கோட தீர்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓசி வந்து இல்லாமல் சொத்துரிமை சலுகை வந்து சட்டப்பூர்வமான சலுகை அல்ல. அதாவது சொத்துரிமை வந்து சரியான ஒரு சொத்துரிமையாக இருக்காது.
அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்குபேஷன் சர்டிஃபிகேட் இல்லாமல் நீங்கள் வந்து பொசஷன் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நீங்கள் ஒரு ஃப்ளாட்டை போய் வாங்க போகிறீங்கன்னா ஆக்குபேஷன் சர்டிஃபிகேட் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஓசி இல்லாமல் சொத்துரிமை சலுகை சட்டப்பூர்வமான சலுகை அல்ல. வீடு வாங்குபவர்களின் பணத்தை வந்து திருப்பி பெற டெவலப்பருக்கு என்சிடிஆர்சி வந்து உத்தரவிட்டிருக்குது, திருப்பி கொடுக்க சொல்லிட்டாங்க. இந்த வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நபர்கள் வந்து ஆக்குபேஷன் சர்டிஃபிகேட் இல்லை, அப்புறம் லேட்டு வந்து ஹேண்ட் ஓவர் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டு அந்த வழக்கின் மூலமாக தான் இவர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பணத்தை வந்து திருப்பி வேணும் அப்படின்னு கேட்டதுனால அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி National Consumer Dispute Redressal Commission வந்து பில்டருக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆக்குபேஷன் சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொத்துரிமை வந்து சரியானதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தேசிய நுகர்வோர் தகராறு தீர்ப்பு ஆணையம், அதுதான் வந்து நேஷனல் டிஸ்பியூட் ரிட்ரஸல் கமிஷன் டெல்லியில் இருக்குது. இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, வழக்கில் ஆக்குபேஷன் சர்டிஃபிகேட் ஓசி இல்லாமல் சொத்துரிமை வந்து சலுகை செல்லாது என்று தீர்ப்பளித்தது அளித்திருக்கிறது அப்படிங்கிறது ஒன்றும். மேலும் வந்து வீடு வாங்குபவர்கள், வீடு ஃப்ளாட்ஸ் வந்து வாங்குபவர்கள் பணத்தை டெவலப்பர் திருப்பி தர உத்தரவிட்டுள்ளது. அந்த பணத்தை வந்து ரிட்டர்ன் பண்ணிருங்க, ஆக்குபேஷன் சர்டிஃபிகேட் இல்லை அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லி National Consumer Dispute Redressal Commission வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. தேசிய நுகர்வோர் தகராறு தீர்வு ஆணையம் வந்து குடியிருப்பு சான்றிதழ், அதாவது ஓசி இல்லாமல் அடுக்குமாடி குடியிருப்பை வைத்திருப்பவருக்கான சலுகை வந்து சட்டப்பூர்வ சலுகையாகாது என்று தீர்ப்பளித்துள்ளது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இது தாமதமான வீட்டு திட்டங்களில் வீடு வாங்குபவர்களின் பணத்தை திரும்ப பெற, அதாவது தனப்பை திரும்ப பெற, யாருன்னா பணம் கட்டினவங்க திரும்ப பெற உரிமையை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது இந்த வழக்கு. இந்த வழக்கை பார்த்தீங்க அப்படின்னா, ஜெய்ப்பூர், அதாவது ஜெய்ப்பூரை தளமாக கொண்ட டெவலப்பர், அதாவது Mantra Developers Homes Private Limited அப்படிங்கிற ஒரு மந்த்ரா குரூப் வந்து மீதான வழக்கில் வந்து இந்த உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு நேஷனல் கன்சியூமர் டிஸ்பியூட் ரிட்ரஸல் கமிஷனால். இந்த திட்டமான யூனிக் அபெக்ஸ் டெவலப்பர் சுமார் நான்கு ஆண்டுகள் தாமதமாக வந்தது. இது பேர் வந்து அந்த யூனிக் அபெக்ஸ் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க அந்த பில்டிங்க்கு. மேலும் வந்து குறைந்தது ஏழு வீடு வாங்குபவர்கள் வந்து இந்த வழக்கை தொடுத்து நிவாரணம் கோரி என்சிடிஆர்சியை வந்து அணுகி இருக்கிறாங்க அப்படி அணுகியிருந்தாங்க அப்படிங்கிறதும் நம்ம வந்து இப்போ சொல்லிடுறோம். இதில் வந்து புகார் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸில் ஓரளவு அது பார்ஷியலி ஆர்டர் ஆப் ஆகிருக்கு, ஓரளவு வந்து ஏற்கப்பட்டிருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா எதிர்த்தரப்பினர் வந்து ஏழு பேர் புகார்தாரர்களின் டெபாசிட் தொகையை ஆண்டுக்கு ஒம்பது சதவீதம் வட்டியுடன் வந்து புகார்தாரருக்கு அந்தந்த வைப்பு தொகை தேதியிலிருந்து அவங்க வந்து புகார்தாரர்னா வந்து பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது பையர்ஸு, அவங்க என்னென்ன பணம் கொடுத்தாங்களோ அந்த பணத்தை வந்து திருப்பி ஒன்பது சதவீத வட்டியுடன் வந்து புகார்தாரருக்கு அந்தந்த வைப்பு தொகை தேதியிலிருந்து அது நிறைவேறும் வரை இன்றிலிருந்து, அதாவது என்னைக்கு உத்தரவிடப்பட்டது, என்ன வழக்கு போடப்பட்டதோ இல்லை வந்து அந்த பணம் கட்டப்பட்டதிலிருந்து எட்டு வாரங்களுக்குள் திருப்பி தருமாறு, அதாவது வழக்கு போடப்பட்டதிலிருந்து எட்டு வாரங்களுக்கு திருப்பி தருமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது, உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இருக்கிறது. அப்படி அந்த தவறினால், அதை செய்ய தவறினால் வட்டி வந்து ஆண்டுக்கு பன்னெண்டு சதவீதமாக உயர்த்தப்படும் அப்படிங்கிறதும் வந்து நேஷனல் கன்சியூமர் டிஸ்பியூட் ரெகுலேஷன் உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்பது சதவீதமாக இருக்கிறது, அதை நீங்கள் வந்து சரியாக செய்யலை அப்படின்னா பன்னெண்டு சதவீதமாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கட்டாய ஆக்கிரமிப்பு சான்றிதழ், கட்டாயமாக Occupation Certificate பெறாமல் வந்து வீடு வாங்குபவர்களுக்கு பிளாட்டுகளை சொந்தமாக்கி கொள்ள வழங்கப்பட்டது அப்படின்னும், அதாவது ஓசி இல்லாமையே வந்து பிளாட்டை வந்து பொசஷன் கொடுக்கப்பட்டதுன்னும், இது கட்டிட ஆக்கிரமிப்புக்கு ஏற்றது என்பதை சான்றளிக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். தீர்ப்பின்படி பார்த்தீங்கன்னா அத்தகைய உடைமை வந்து சலுகை செல்லுபடி ஆகாது அப்படின்னு வந்து நம்ம நேஷனல் கன்சியூமர் டிஸ்பியூட் சொல்லியிருக்காங்க. எனவே ஓசி இல்லாத நிலையில் வந்து வீடு வாங்குபவர்களுக்கு உடைமையை மறுக்க உரிமை உண்டு, அதாவது பொசஷனை மறுக்க உரிமை உண்டு, வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்படிங்கிறதும், மேலும் வந்து செலுத்தப்பட்ட தொகையை வந்து பொருந்தக்கூடிய வட்டி அல்லது பார்த்தீங்கன்னா இழப்பீட்டின் சட்டப்பூர்வமாக திரும்ப பெறலாம் என்று வீடு வாங்குபவர்களின் வழக்கறிஞர் வந்து வாதாடுகிறார். அதாவது ஓசி இல்லைன்னா வேண்டான்னு சொல்லி சொல்லிட்டு நீங்கள் கொடுத்த பணத்தை வந்து திரும்பி வாங்கி கொள்ள வந்து உரிமை இருக்குன்னு சொல்லி வழக்கறிஞர் வாதாடுகிறார். ஏன் அப்படி ஓசி கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, சட்டப்பூர்வமாக சட்டப்படி அந்த கட்டிடம் வந்து கட்டவில்லை அப்படிங்கிறதுனால ஓசி வந்து ஆக்குபேஷன் சர்டிஃபிகேட் இல்லை சிசி அதாவது கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு கருத்து. இதை வந்து பையர்ஸோட வழக்கறிஞர் வந்து வாதாடுறாங்க. இந்த வழக்கு என்னன்னு பார்க்கும்பொழுது ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் வந்து அமைந்துள்ள இந்த கட்டிடம், இந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. மேலும் வந்து அதன் அதனுடைய அலகுகள் அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பே விற்கப்பட்டது. ஒவ்வொரு ஃப்ளாட்ஸ் வந்து பதினாலுக்கு முன்பே வந்து விற்கப்பட்டது. விற்பனை ஒப்பந்தங்கள் ஒரே நேரத்தில் நிறைவேற்றப்பட்டன. இந்த வழக்கில் யார் யார் விற்பட்டிருக்காங்களோ அது சம்பந்தமான விற்பனை ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டன. மற்றும் பார்த்தீங்கன்னா டெவலப்பர் வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்குள் வந்து உடைமையை வந்து ஒப்படைப்பதாக வந்து அந்த அக்ரிமெண்டில் வந்து உறுதியளிக்கப்பட்டு அது வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் திட்டம் வந்து நீண்ட தாமதத்தையும் எதிர்கொண்டது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பொசஷன் கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த பொசஷனும் கொடுக்கல, தாமதமாகி கொண்டே வந்தும் இருந்தது. அதாவது வாங்குபவர்கள் பையர்ஸ் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா தங்கள் அனைத்து கடமைகளையும் நிறைவேற்றி விட்டார்கள், பணத்தை அனைத்தையும் வந்து கொடுத்து விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் வாக்குறுதி அளித்தபடி உடைமையை பொசஷனை வந்து தே நவம்பர் இருபது இருபத்தி ஒன்று வந்து படி அக்ரிமெண்ட் படி வந்து டெவலப்பர் வந்து பொசஷனை வந்து பையர்ஸ்க்கு வந்து கொடுக்கவில்லை அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம் என்று கூறப்படுகிறது. பல முறை பார்த்தீங்கன்னா உறுதியளித்தபடி போதிலும் கட்டுமான நிறுவனம் வந்து தேவையான ஆக்கிரமிப்பு சான்றிதழை வந்து பெற தவறிவிட்டனர் என்றும் பல வருட காத்திருக்கும் காத்திருந்த பிறகும் வந்து வாங்குபவர்கள் அதாவது பையர்ஸ் வந்து நிச்சயமற்ற நிலையில் வந்து வைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள் அப்படின்னும், அதாவது கட்டி கொடுப்பாங்களா, பொசஷன் கொடுப்பாங்களா, பணம் கொடுத்தாச்சு பணம் கிடைக்குமா, இல்லை வந்து வீடு ஃப்ளாட்டு கிடைக்குமா அப்படின்னு ஒரு பெரும் ஒரு ஒரு மெண்டல் அகானிலே வைக்கப்பட்டிருந்தார்கள் என்றும், புகார் வந்து புகார் தாக்கல் செய்த தேதி வரை வந்து எதிர்தரப்பினரால் வந்து அதாவது டெவலப்பரால் வந்து ஆக்கிரமிப்பு சான்றிதழ் வந்து பெறப்படவில்லை என்பதால் வந்து புகார்தாரர்கள் அதாவது வீடு வாங்குபவர்கள் பையர் வந்து ஆண்டுக்கு ஒன்பது சதவீதம் என்ற விகிதத்தில் வந்து தாமதத்திற்கு இழப்பீடு பெற உரிமை உண்டு என்று National Consumer Dispute Redressal Commission உத்தரவு வந்து கூறியிருக்கிறது. புகாருக்கு பதிலளிக்கும் விதமாக வந்து டெவலப்பர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில சிலர் வந்து வாங்குபவர்களுக்கு அதாவது சில ஒருவர் அதாவது ஏழு பேரில் ஒருத்தர் வந்து பி அறுநூத்தி ஒன்று என்ற பிளாட் எண்ணை வந்து அனுமதியுடன் வந்து சொந்தமாக வைத்திருக்க அனுமதி வழங்கப்பட்டது அப்படின்னும், ஆனால் நிலுவைத் தொகையை வந்து செலுத்த தவறிவிட்டார் அந்த ஃப்ளாட் ஓனரனும், அவர்கள் அதை கைப்பற்றவில்லை என்றும் வந்து பில்டர் தரப்புல வாதாடப்பட்டது. எனவே வழக்கின் மொத்த மதிப்பை நிர்ணயிக்கும் போது இந்த குறிப்பிட்ட நம்ம சொன்னால அறுநூத்தி ஒன்று அடுக்குமாடி குடியிருப்பிற்கு செலுத்தப்பட்ட முப்பத்தாறு புள்ளி நாலு நான்கு லட்சத்தை வந்து கணக்கிடக்கூடாது அப்படின்னும் வந்து டெவலப்பர் வந்து வழக்கறிஞர் வந்து வாதாடுகிறார். மேலும் பார்த்தீங்கன்னா புகார் வந்து பண அதிகார வரம்பை வந்து கொண்டு இருக்கவில்லை அப்படின்னும், அதாவது ஜூரிஸ்டிக்ஷன், அதாவது பெக்குனரி ஜூரிஸ்டிக்ஷனில் வரல அப்படின்னும், மேலும் வந்து பண அதிகார வரம்பு இல்லாததால் இந்த வழக்கு வந்து தள்ளுபடி செய்யப்படணும் அப்படின்னும் பில்டர் சைடில் வந்து வாதாடுறாங்க. மற்ற மற்றவர்கள் அதை அதாவது பி சிக்ஸ் ஜீரோ ஒன் போக மற்ற வாங்குபவர்கள் வந்து யாரும் வந்து ஒப்புக்கொண்ட கட்டண அட்டவணையை கடைபிடிக்கவில்லை அப்படின்னும், அதை ஒரு அக்ரிமெண்ட்ல வந்து ஒரு அட்டவணை போட்டிருப்பாங்க, ஸ்லாப் ரைஸ் ஆக ஆக பணம் கட்டணும் அப்படின்னு. அதை வந்து அவங்க சரியாக வந்து நிறைவே நிறைவேற்றவில்லை, சரியாக நேரத்தில் பணமும் கொடுக்கவில்லை அப்படின்னும் கடைபிடிக்கவில்லை என்றும் வந்து டெவலப்பர் வந்து வாதாடுகிறார். அதாவது வீடு வந்து விற்பவர், ஃப்ளாட் விற்பவர். டெவலப்பரின் கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ளீ ப்ளீ படி பணம் வந்து செலுத்துவதில் வந்து ஏற்பட்ட இந்த தாமதம் திட்டத்தின் பண புழக்கத்தை பாதித்தது என்றும் மற்றும் கட்டுமான முன்னேற்றத்தை மெது வே வேகத்தை குறைத்தது, மெதுவாக்கியது என்றும் வந்து வாதிடப்பட்டது. அதாவது சரியாக பணம் கொடுக்கவில்லை இவர்களெல்லாம் அக்ரிமெண்ட் படி அப்படின்னு சொல்லி இவங்க வந்து வாதாடுறாங்க. யாருன்னா டெவலப்பர் வந்து நேஷனல் கன்சியூமர் டிஸ்பியூட் ரெட்ரஸல் கமிஷனில். இந்த கோவிட் பத்தொம்போது வந்து இடையூறுகள் இருந்தது என்றும் மற்றும் வந்து உச்ச உச்சநீதிமன்றம் மற்றும் ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற விதித்த புஜ்ரி, அதாவது ஆற்று மணல் மீதான தடை வந்து உள்ளிட்ட பல பலவந்தமான பலவற்ற நிகழ்வுகளால் வந்து திட்டத்தின் தாமதம் வந்து ஏற்பட்டதாக அவர் வந்து வழக்கறிஞர் மேலும் வந்து அவருடைய வாதத்தை முன்வைத்தார். புஜ்ரி கான்கிரீட் சாலை அமைத்தல் மற்றும் அடித்தளங்களுக்கு கட்டுமானத்தில் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னும், அந்த மணல் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு பிறப்பதனால மணல் கிடைக்கவில்லைன்னு சொல்லி வந்து வாதாடி இருக்கிறாங்க. ஏனெனில் இது வலிமை, அந்த மணல் வந்து தான் ரொம்ப வலிமையாக இருக்கிறது, இது வலிமையும் நிலைத்தன்மை மற்றும் வடிகால் ஆகியவற்றை வழங்குகிறது அப்படின்னும் வந்து வாதாடி இருக்காங்க. கேள்விகளின் பட்டியல் வந்து டெவலப்பர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்னும் பதில் கிடைக்காததால் வந்து இது வந்து தாமதமாகியது அப்படின்னும் சொல்லப்படுது. இதில் உத்தரவு வந்து நீதிபதிகள் என்ன உத்தரவு பிறப்பித்தார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, டெவலப்பர் வந்து சமர்ப்பித்த ஆதாரங்களை ஆராய்ந்தது நேஷனல் கன்சியூமர் ரெட்ரஸல் கமிஷன் வந்து ஆராய்ந்தது. சம்பந்தப்பட்ட அதிகாரியிடமிருந்து ஆக்கிரமிப்பு சான்றிதழை வந்து பெற்றதற்கான எந்த ஆவண ஆதாரங்களையும் அவர்கள் வந்து வழங்கவில்லை என்பது வந்து முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து உண்மை என்று வந்து உத்தரவில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே பார்த்தீங்க அப்படின்னா புகார்தாரருக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளை சொந்தமாக்குவது சட்டப்பூர்வ சலுகையாகாது அப்படின்னும், புகார்தாரர்கள் ரெண்டு கோடிக்கு மேல் வந்து கோரியுள்ளதால், அதாவது அவர் கொடுத்த பணம், வட்டி, காம்பன்சேஷன், வழக்கு செலவுகள் எல்லாம் சேர்த்து ரெண்டு கோடி வந்து தர வேணும், மேலுக்கு மேல் தர வேணும் அப்படிங்களா. புகார் வந்து இந்த ஆணையத்தில் பண அதிகார வரம்பிற்குள் உள்ளது அப்படின்னும், பெக்குனியர் ஜூரிஸ்டிக்ஷன் சரியாக இருக்கிறது அப்படின்னும், அதாவது டெவலப்பர் வாதாடிய பெக்குனியர் ஜூரிஸ்டிக்ஷன் வந்து செல்லுபடியாகாது அப்படின்னும் வந்து சொல்லியிருக்காங்க. எனவே வந்து புகாருக்கு பண அதிகார வரம்பு இல்லை என்று எதிர்த்தரப்பினரின் வாத வந்து நிராகரிக்கப்படுகிறது என்று உத்தரவில் வந்து கூறப்பட்டிருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டாயப்படுத்துதல் தொடர்பாக வந்து National Consumer Redressal Dispute Commission வந்து முதல் கொடுக்க கொடுக்க அதாவது கொடு கொடுக்கப்பட்ட பணம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு இடையில் செய்யப்பட்டதாகவும், ஒப்பந்தங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு இடையில் முடிவடைந்ததாகவும் கூறியது இந்த நீதிமன்றம். வாதத்திற்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு இது வந்து ஒரு வாதத்திற்காக கோவிட் காலம் வந்து விளக்கப்பட்டிருந்தாலும், கோவிட் காலம் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட அடுக்குமாடி குடியிருப்புகளில் உண்மையான உடைமையை ஒப்படைப்பதில் பெரும் தாமதம் ஏற்பட்டது அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். கோவிட் காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட நீங்கள் வந்து ஆக்குபேஷன் சர்டிஃபிகேட் வாங்கலை அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம் அப்படிங்கிறதும் வந்து சொல்கிறாங்க. இந்த புஜ்ரி மீதான தடையை வந்து பொறுத்தவரை வந்து நீதிமன்றம் என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, புஜ்ரிக்கான ஏற்பாடுகளை செய்வது எதிர்த்தரப்பினரின் பொறுப்பாகும் என்று உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. அது அவர்களுடைய பொறுப்பு தான் அப்படின்னும், அதாவது பில்டருடைய பொறுப்பு தான் அப்படின்னும், அதை வந்து ஒத்துக்கொள்ளப்படாது அப்படின்னும் சொல்கிறா சொல்லப்பட்டிருக்கு. வீடு வாங்குபவர்களிடம் வந்து வீடுகளை சொந்தமாக வைத்திருப்பதில் உண்மையில் தாமதம் ஏற்பட்டதாக கட்டுமான நிறுவனமே தங்கள் எழுத்துப்பூர்வ வாதத்தில் வந்து ஒப்புக்கொண்டதாக வந்து ஆணையம் வந்து குறிப்பிடுகிறது. அதாவது டெவலப்பரே அவர்களுடைய எழுத்துப்பூர்வமாக நாங்கள் தாமதமாக ஒப்படைத்திருக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுனால வந்து இது ரொம்ப வந்து அவங்களே ஒத்துக்கொண்டு விட்டார்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய வந்து பில்டருக்கு டிராபேக்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா வாக்குறுதி அளித்தபடி அந்த ஃப்ளாட், அதாவது வீடுகளை வழங்காமல் புகார்தாரர்களின் வந்து பணத்தை கட்டட உரிமையாளர் வந்து மாறாக நீண்ட காலமாக வைத்திருந்தார் என்றும் ஆணையம் வந்து குறிப்பிட்டது. இதன் காரணமாக புகார்தாரர்கள் வந்து தங்கள் டெபாசிட் செய்யப்பட்ட தொகையை வந்து நியாயமான வட்டியுடன் திரும்ப பெறுவதற்கான உரிமைகளுக்கு உட்பட்டவர்கள் என்று உத்தரவில் கூறப்பட்டிருக்கிறது. நீண்ட கால தாமதம் மற்றும் வழங்கப்படாதது வாங்குபவர்களின், அதாவது பையர்களின் திருப்தியை செலுத்தும் கோரிக்கையை வந்து நியாயப்படுத்துகிறது என்பதை வந்து திரும்பி செலுத்தும் கோரிக்கையை நியாயப்படுத்துகிறது என்று வலியுறுத்துகிறது. அதனால் வந்து அவர்கள் செய்த டெபாசிட் பணத்தை ஒம்பது சதவீதம் வட்டியுடனும் மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா அதை தவறினால் பிரின்சிபல் மற்றும் ஒம்பது சதவீத வட்டி எப்போ டெபாசிட் பண்ணாங்களோ அப்போ வந்து வழக்கு முடிகிற வரைக்கும் உள்ள ஒம்பது சதவீத வட்டியுடனும் பணத்தை கொடுக்க வேண்டும் என்றும், அதை அதை வந்து உபயோக பண்ண தவறினால் பன்னெண்டு சதவீதமாக வந்து அதிகரிக்க போ வந்து உத்தரவும் வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா Occupation Certificate அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். Occupation Certificate இல்லாமல் சொத்துரிமை வந்து சலுகை சட்டப்பூர்வமான சலுகை அல்ல. வீடு வாங்குவோரின் பணத்தை வந்து திரும்ப பெற டெவலப்பருக்கு என்சிஆர்டிஆர்சி உத்தரவு. Occupation Certificate கொடுக்கல அப்படின்னா எதுக்காக கொடுக்கல அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். மோஸ்ட்லி வந்து ஆக்குபேஷன் வந்து சர்டிஃபிகேட் இல்லை கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்பாங்க. அது கொடுக்கல அப்படின்னா முடிக்கப்படவில்லை அப்படின்னு அர்த்தம். அப்படி முடிச்சுமே கொடுக்கல அப்படின்னா சட்டப்பூர்வமான சட்டத்தை வந்து நிறைவேற்றாமல் இருப்பதால் வந்து அது கொடுக்கப்படவில்லைன்னு அர்த்தம். அதனால் வந்து நீங்கள் அந்த சொத்தை வாங்குவது சரியல்ல அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. இந்த வழக்கும் அதை தான் வந்து எடுத்து காட்டுகிறது. இது முக்கியமான ஒரு விஷயம். ஒவ்வொருவரும் பல வீடுகள் வாங்குகிறார்கள், இதை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு நோக்கமாக நம்ம இதை பதிவு செய்கிறோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு அப்போ தான் நம்ம கூட போடுற வீடியோஸ் வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் வந்து உங்கள் மூலமாக வந்து சட்டம் தெரிந்து கொள்வார்கள். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் வீடியோ பாருங்கள். அப்போ தான் கேசஸ், சட்டம், இன்ஃபர்மேஷன்ஸ் அது சம்மந்தமானதெல்லாம் வந்து நன்றாக புரிய வரும். ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.